Chennai Arumbakkam M M D A water tank road அருகில் கோயம்பேடு பேருந்து நிலைய இடத்தில் சென்னை மாநகரின் பெரிய பசுமை பூங்காவை அமைக்க கோரி பசுமை தாயகம் சார்பில் பத்து லட்சம் கையெழுத்து இயக்கத்தை பாமக தலைவரும் முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சருமான மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தொடங்கி வைத்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு துண்டறிக்கை கொடுத்தார். மேலும் அவர் கூறுகையில் மேலும் அவர் பேசுகையில், தமிழக அரசு அவசர அவசரமாக கோயம்பேடு பேருந்து நிலையத்தை வேறொரு இடத்திற்கு மாற்றிவிட்டு அந்த இடத்தில் ஸ்மார்ட் மஹால் கட்டுவதை கண்டிக்கிறேன் என்றும், மேலும் அந்த இடத்தில் மிகப்பெரிய பசுமை பூங்கா அமைக்க வேண்டும் என்று தமிழக அரசுக்கு கோரிக்கை வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் பசுமை தாயகம் அருள், வடக்கு மண்டல பொதுச் செயலாளரும் முன்னாள் ரயில்வே துறை இணை அமைச்சருமான ஏ கே மூர்த்தி, ஈகை தயாளன், கோயம்பேடு வி ஜே பாண்டியன், வழக்கறிஞர் ஜி வி சுப்பிரமணியம், வழக்கறிஞர் முத்துராமன், தனசேகர், புரசை அன்பு உள்ளிட்ட பசுமை தாயக அமைப்பினர், பாமகவினர் என ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர்.
என்கிற கோரிக்கையை வலியுறுத்தி இன்று எங்களுடைய பசுமை தாயகம் முன்னாள் தலைவரும் முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சரும் தற்போதைய நாடாளுமன்ற உறுப்பினருமான மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தலைமையில் பத்து லட்சம் கையெழுத்து இயக்கம் தொடங்குகிறது. இந்த நிகழ்ச்சி மிக மிக முக்கியமான ஒரு நிகழ்ச்சியாகும். இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்க அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். சென்னை நகருக்கு ஒரு மிகப்பெரிய பூங்கா தேவை. ஏன் தேவை என்றால் சென்னையில் ஒரு பெரிய பூங்கா என்பது இல்லை. பல பல்வேறு நகரங்களில் ஆயிரம் ஏக்கர், எண்ணூறு ஏக்கர், இருநூத்தி ஐம்பது ஏக்கர் என்று பூங்கா.
சென்னை பெருநகரத்தில் ஒரு மிகப்பெரிய பசுமை பூங்கா வேண்டுமென சென்னை வாழ் மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும் என, அதிலும் கோயம்பேடு பேருந்து நிலையம் வண்டலூர் கீழாம்பாக்கத்திற்கு மாற்றி அமைத்த பின் இப்போ இருக்கின்ற கோயம்பேட்டு பேருந்து நிலையத்தில் அந்த பசுமை பூங்காவை அமைக்க வேண்டும் என கோரிக்கையை வலியுறுத்தி தொடர்ந்து பசுமை தாயகமும் பாட்டாளி மக்கள் கட்சியும் பல அழுத்தங்கள் அரசுக்கு தொடர்ந்து கொடுத்து வருகிறது. நிறைவேற்ற வேண்டும் என பத்து லட்சம் கையெழுத்து இயக்கத்தை இன்று தொடங்குகிறோம். முக்கியமான இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு எனக்கு என்னுடன் வருகை தந்திருக்கின்ற முன்னாள் மத்திய ரயில்வே துறை இணை அமைச்சர் ஏ கே மூர்த்தி அவர்களும், பசுமை தாயகத்தின் மாநில செயலாளர் தம்பி அருள் அவர்கள், மாவட்ட செயலாளர் முத்துராமன் அவர்கள், ராதா அவர்கள், எஸ் கே சங்கர் அவர்கள், ராம முத்துக்குமார் அவர்கள், ஈகை தயாளன் அவர்கள், விஜய் பாண்டியன் அவர்கள் மற்றும் மாவட்ட செயலாளர் Muthukumar, Sivakumar, G V Subramaniam, Janardhanam, Ezhumalai, Vannai Sathya, Raja Varma, V M Prakash, மாவட்ட தலைவர்கள் G R Hari, K P Devaraj, Narayanasamy அவர்கள். பொறுத்தவரை மிக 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 ஒரு முக்கியமான நிகழ்வாக நான் பார்க்கின்றேன். எனக்கு முன்பு பேசிய தம்பி அருள் அவர்கள் இப்போ இருக்கின்ற சூழல், சூழல் என்றாலே நாம் சுற்றி இருக்கின்ற இயற்கை சூழல், நம்முடைய எதிர்காலத்தை பாதிக்கின்ற சுற்றுச்சூழல், காலநிலை மாற்றம், பருவநிலை மாற்றம். ஒரு கட்டத்தில் நாம் கிளைமேட் சேஞ்ச் என்று சொன்னோம். முப்பது ஆண்டு காலமாக கிளைமேட் சேஞ்ச் என்று சொன்னோம். இப்பொழுது கிளைமேட் சேஞ்ச் முடிந்து இப்பொழுது கிளைமேட் கிரைசிஸ் வந்திருக்கிறது. கிளைமேட் கிரைசிஸ் அடுத்த ஒரு பத்து இருபது ஆண்டுகள் போகும். கிளைமேட் கிரைசிஸ் முடித்தவுடன் அடுத்தது கிளைமேட் டிசாஸ்டர், அடுத்த கட்டத்திற்கு நாம் போக செல்ல இருக்கின்றோம். கிளைமேட் டிசாஸ்டர் வந்த பிறகு கிளைமேட் எமர்ஜென்சி, மனிதர்கள் வாழ முடியாத ஒரு சூழல் வரும். இதைத்தான் மருத்துவர் ஐயா அவர்கள் கடந்த முப்பது ஆண்டு காலமாக சொல்லி வருகின்றார்கள். அதற்கு
சார் சார் சார்
தேதி இன்னைக்கு பதினாலா?
சார் ஒரு ஆக்ஷன்.
இரு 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 இரு, இந்த பக்கம் வாங்க. ஐயோ ஐயோ.
பாத்துக்க.
வா வா, எழுது எழுது, போட்டு போட்டு. யார் வா வா வா, யார் இருக்கா? எல்லாம் எல்லாம் போட்டுச்சா? நல்லா இருக்கீங்களா? நல்லா நல்லா இருக்கீங்க. போறீங்க கொஞ்சம் கொஞ்சமா இருக்குதா? நான் பேசுறது கேட்டுச்சா? சத்தமா இருக்குதா? ஆமா, எல்லாரும் சொல்லுங்க. அவசியமா ஒரு பூங்கா இங்க வேணும். அதாவது இப்போ நோய் வந்து பணக்காரன் ஏழைகள்லாம் கிடையாது, எல்லாத்துக்கும் வருது. ஹார்ட் பிரச்சனை ஏழை பார்த்து பணக்காரனை பார்த்துலாம், முன்னாடிலாம் பணக்காரன் தான் வரும். டயபெட்டிஸ் நீரிழிவு நோய் பணக்காரன் தான் வரும். இப்போ எல்லாத்துக்கும் வருது. அது காரணம் நடக்கல, அவன் எல்லாமே நடக்காம உடற்பயிற்சி இல்லாம இருக்குது. அதுக்காக தான் இந்த பூங்கா.
செய்திகளை சுட சுடவும் சூடாகவும் தெரிந்து கொள்ள எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பெல் சிம்பலை கிளிக் பண்ணிடுங்க. இந்த செய்தியை நீங்கள் ஃபேஸ்புக்கில் பார்த்து கொண்டிருந்தால் எங்கள் பேஜை லைக் அண்ட் ஃபாலோ பண்ணுங்க.